நடைபெறுகின்ற மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர், உங்களுக்கெல்லாம் நன்கு அறிமுகமானவர், படித்தவர், பண்புள்ளவர், நேர்மையானவர், இருபது ஆண்டு காலமாக பசுமை தாயகம் என்ற தொண்டு நிறுவனத்தின் தலைவராக பொறுப்பேற்று தமிழ்நாட்டில் முப்பது லட்ச கணக்கில் மரக்கன்றுகளை நட்டவர், ஆயிரத்தி ஐநூறு ஏரி குளங்களை அவர் தலைமையில் தூர்வாரியவர், ஐநா சபைக்கு சென்று பெண்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்தவர், காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றத்தை பற்றி ஐநா மாமன்றத்தில் பேசியவர், பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக அங்கே சென்று போராடி பெண்களுடைய உரிமைகளும் மீட்டெடுத்து, அதிலும் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு பிரச்சனை என்றால் அங்கே முதலில் குரல் கொடுத்து போராடி கொண்டிருப்பவர் விமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களால் இந்த தொகுதியின் நம் கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக நிறுத்தி வைத்திருக்கின்ற முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் எல்லாம் இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டு காலமாக உங்களை சந்தித்து வருகின்றவன் இந்த அன்புமணி ராமதாஸ். வெற்றியோ தோல்வியோ தொடர்ந்து உங்களோடு அண்ணனாக, உங்களுடைய தம்பியாக, உங்களுடைய பிள்ளையாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உரிமைகளை மீட்டெடுக்க ஓடோடி வந்து கொண்டிருப்பவன் இந்த அன்புமணி ராமதாஸ். நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி நாலு ஆண்டு காலமாக உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருப்பவர். தமிழ்நாட்டிலே மிக மிக பின்தங்கிய மாவட்டம் தர்மபுரி மாவட்டம். இது முன்னேற்றுவது என்னுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான ஒரு பணியாக நான் எடுத்துக் கொண்டிருக்கின்றேன். அதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும்.
தர்மபுரி மாவட்டத்தில் வளர்ச்சி திட்டங்கள் மிக குறைவு. அப்படிப்பட்ட அந்த வளர்ச்சி திட்டங்கள் வந்ததற்கு முழு காரணம் pattali makkal katchi தான். இது அனைவருக்கும் தெரியும். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் தர்மபுரி மாவட்டத்திற்கு வந்ததற்கு முழு காரணம் pattali makkal katchi. இருபது ஆண்டுகள் போராடி நம் மாவட்டத்தில் உள்ள காவிரி ஆற்றிலிருந்து தண்ணீர் நமக்கு கிடைப்பதற்கு அதற்கு போராட வேண்டிய மிக மோசமான நிலைமை. அதை உருவாக்கியது இந்த இரு கட்சிகள், திமுக அண்ணா திமுக தான். சிந்தித்து பாருங்கள், வேற எந்த ஊரிலாவது அந்த ஊரில் உள்ள அந்த மாவட்டத்தில் உள்ள தண்ணீர் நமக்கு கிடைப்பதற்கு போராடும் போராட்டம் செய்கின்ற ஒரு சூழல் வேற எந்த மாவட்டத்திலாவது இருக்கிறதா? நம் மாவட்டத்தில் இருக்கிறது, இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களால் தமிழக மக்களுக்கும் மண்ணுக்கும் எந்த பயனும் கிடையாது. இங்கே நம்முடைய வேட்பாளர் முனைவர் சௌமியா அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். இந்த தேர்தலில் ஏன் அவர் போட்டியிடுகின்றார் என்று இரு காரணங்கள், முக்கிய காரணங்கள் இருக்கிறது. பல காரணங்கள் இருக்கிறது. அதில் ஒரு முக்கிய காரணம் ஒன்று, முனைவர் சௌமியா அவர்கள் ஒரு பெண் வேட்பாளர். நம்ம நீண்ட காலத்திற்கு பிறகு தர்மபுரி மாவட்டத்தில் ஒரு பெண் வேட்பாளர் இங்கே போட்டியிடுகிறார். தர்மபுரி வாக்காளர் பெருமக்களே, இதில் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பெண் வாக்காளர்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் ஒத்தனை பேரும் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பெண் வாக்காளர்கள் நீங்கள் உங்களுடைய சௌமியா அன்புமணிக்கு நீங்கள் வாக்களித்தால் போதும், மிகப்பெரிய வெற்றியை அடைவார் அவர். இந்த தேர்தலில் மூன்று பிரதான கூட்டணியை சார்ந்த வேட்பாளர்கள், அதில் நம் கூட்டணியை சார்ந்த வேட்பாளர் முனைவர் சௌமியா அவர்கள், அண்ணா திமுக கூட்டணி சார்ந்த வேட்பாளர் அவர் ஒரு மருத்துவர். ஆனால் அவர் பக்கத்து தெருவு கூட அவர் யாருன்னு தெரியாது, அவங்க அப்பாவை தெரிஞ்சிருக்கலாம். ஆனா வேட்பாளர் யாருக்காவது தெரியுமா? இல்ல. இப்படிப்பட்ட வேட்பாளர் தான் உங்களுக்கு வேண்டுமா? இந்த மாவட்டத்தின் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் அவர் வேட்பாளரை பார்த்து நின்னா நிப்பாரு, உக்காருனா உட்காருவார். அப்படிப்பட்ட வேட்பாளர் உங்களுக்கு வேணுமா?
திமுக சார்ந்த வேட்பாளர், அவரை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? இவங்க மீது நான் நிச்சயமா நான் மரியாதை வைத்திருக்கின்றேன், ஏளனமா நான் பேச போவது கிடையாது. ஆனால் உண்மையை நாம் பேசியாக வேண்டும். திமுக வேட்பாளர் அவருடைய ரிமோட் கண்ட்ரோல் எங்க இருக்குன்னு தெரியல உங்களுக்கு? இந்த மாவட்டத்தில் இல்ல, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கு. ஏவாவேலு கையில தான் திமுக வேட்பாளருடைய ரிமோட் கண்ட்ரோல். ஏவாவேலு அவர்கள் திமுக வேட்பாளரை நின்னுனா நிப்பார், உட்காருனா உட்காரு. இப்படி ரிமோட் கண்ட்ரோல் வேட்பாளர்கள் வேண்டுமா, அல்லது ஐநா மன்றத்திற்கு சென்று பெண் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த சௌமியா அன்புமணி உங்களுக்கு வேண்டுமா? தர்மபுரி வாக்காளர் பெருமக்களே, குறிப்பாக லக்கியம்பட்டி பகுதியில் இருக்கின்ற பெரியவர்கள், தாய்மார்களே, சிந்தித்து வாக்களி, சிந்தித்து வாக்களியுங்கள். இவ்வளவு காலமாக நீங்கள் எல்லோரும் இத்தனை காலம் நீங்கள் ஜாதியை பார்த்து ஓட்டு போட்டீங்க, மதத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, இனத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, மொழியை பார்த்து ஓட்டு போட்டீங்க, எல்லாவற்றுக்கும் மேல் சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க. இந்த முறை நீங்கள் வேட்பாளரை பார்த்து, வேட்பாளர் தகுதியை பார்த்து நீங்கள் ஓட்டு போடுங்கள். இதை விட ஒரு சிறந்த வேட்பாளர் உங்களுக்கு கிடைக்க மாட்டார்கள். மற்ற வேட்பாளர்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு அடிமைகளாக இருக்கின்ற தருணத்தில் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் ஒரு பெண் சிங்கம் போன்று உங்களுடைய உரிமைகளை மீட்டு தருவார். யாரை பற்றி அவருக்கு கவலை கிடையாது. இந்த பகுதியில் இருபது ஆண்டு காலம் வந்து செல்பவர், உங்களுடைய சுகதுக்க காரியங்களில் இருபது ஆண்டு காலமாக கலந்து கொண்டு உங்களோடு தோளோடு தோள் நின்றிருக்கின்ற சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லாம் பொது வேட்பாளராக வாக்களியுங்கள். ஆமா, இந்த பஸ்ல போறவங்க எல்லாம் சௌமியா அன்புமணி உங்களில் ஒருவர், பெண்ணுரிமைக்காக போராடுகின்றவர், அவரை நீங்கள் தேர்வு செய்யுங்கள். சின்னத்தெல்லாம் பார்க்காதீங்க. ஒரு பெண் வேட்பாளர் இந்த பகுதியிலே தர்மபுரி மாவட்டத்திற்கு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் வேண்டும் என முடிவு செய்யுங்கள். பெண்களே, தாய்மார்களே, இந்த முடிவை எடுங்கள். அதற்காகத்தான் உங்களை பணிவோடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பகுதியில இன்னைக்கு தம்பி உதயநிதி ஸ்டாலின் இங்கே வருகை தந்திருக்கின்றார். தேர்தல் நேரத்தில் மட்டும் வருவார். வந்து அவருக்கு உடனே ஐயாவை பத்தி பேசணும், தருமபுரிக்கு வந்தா வன்னியர்களை பத்தி பேசணும், அவங்க தாத்தா செஞ்சதை பத்தி சொல்லுவாரு, அப்புறம் அவங்க அப்பா செஞ்சதை பத்தி சொல்லுவாரு, அப்புறம் இவர் செஞ்சதை பத்தி, இவர் செஞ்சது ஒண்ணும் கிடையாது, சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது, வசனம் பேசிட்டு போவார். என்ன நம்மள கொஞ்சம் திட்டுவாரு, திட்டிட்டு போகட்டும், அவருடைய வேலை அப்படித்தான். ஆனா நான் கேட்கிறேன் தம்பி உதயநிதி அவர்களே, கடந்த தேர்தல் நேரத்தில், ஏன்னா இந்த லக்கியம்பட்டி பகுதினா இங்க அதிகமா அரசு ஊழியர்கள் படித்தவர்கள் நிறைந்த பகுதி, இது விவரமான பகுதி. நான் உங்ககிட்ட பல கேள்விகள் கேட்கணும். இலக்கியம்பட்டியில் இருப்பவர்கள் கடந்த தேர்தலில் தம்பி உதயநிதி அவங்க அப்பாவும் சேர்ந்து இந்த தருமபுரி மாவட்டத்திற்கு நாற்பத்தி நாலு வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். எவ்வளவு? நாற்பத்தி நாலு வாக்குறுதிகள். அதில் ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றவில்லை. எந்த தைரியத்துல மறுபடியும் இங்க உதயநிதி வந்திருக்கிறாரு எனக்கு தெரியல. நீங்க ஏதாவது கேள்வியை கேட்க மாட்டீங்களா? கேட்க மாட்டீங்களா? அப்புறம் அவர் நாட்டை வராரு, வாக்குறுதி கொடுக்கிறாரு. இதுல சில வாக்குறுதிகள் அவங்களுடைய நிறுவனர் அண்ணா அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, அவர் அப்புறம் அவங்க தாத்தா கொடுத்தாரு, அவங்க அப்பா கொடுத்தாரு, இப்ப இவர் கொடுக்கிறாருன்னா நம்ம என்ன ஒண்ணுமே தெரியாது நமக்கு. இதெல்லாம் நீங்க சிந்தித்து பாருங்கள். அதிலே முக்கியமா நான் சொல்றது, இந்த வாக்குறுதிகள் தர்மபுரி மாவட்டத்துக்கு மட்டும் நாற்பத்தி நாலு வாக்குறுதிகள், அதில் ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. ஆனா இங்க வசனம், நான் கலைஞர் பேர ஸ்டாலின் அவர்களது பையன் அப்படின்னு பேசி பேசிட்டு வசனம் பேசிட்டு போவாரு. தம்பி உதயநிதி அவர்களே, இந்த மாவட்டத்துக்கு வந்தா உங்க சமூக நீதி பத்தி உங்களுக்கு பேச வரும், இந்த மாவட்டத்தை பத்தி வந்தா உங்களுக்கு வன்னியர்களை பத்தி பேச வரும், அவ்வளவுதான். இந்த லக்கியம்பட்டி பகுதியில் உள்ள மக்களுக்கு நான் கேட்கின்ற கேள்வி, அரசு ஊழியர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் ஒட்டுமொத்தமாக முடிவெடுத்து திமுகவை வெற்றி பெற வைத்தீர்கள்.
அவர்கள் மூன்று ஆண்டு காலத்திலே உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி ஏதாவது ஒன்றை நிறைவேற்றியிருக்கின்றார்களா? இல்லையே. அது மிக முக்கிய வாக்குறுதி. நாங்கள் ஆட்சிக்கு வந்து பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று சொன்னார்களே, அதில் கொண்டு வந்தார்களா? கொண்டு வரவில்லை. இனியும் கொண்டு வர போவது கிடையாது. கொண்டு வருவதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கிறது. என்ன வாய்ப்பு என்றால், நீங்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவை தோற்கடித்தால் பிறகு அப்பொழுதுதான் ஸ்டாலின் அவர்கள் அடுத்த மாதமே நீங்கள் கோருங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவார். அப்பொழுது நீங்கள் எல்லோரும் சேர்ந்து மாம்பழத்திற்கு வாக்களித்தால்தான் அது நடக்கும், அது நடைபெறும். அதை நீங்கள் கவனமாக இருங்கள். ஐந்தாண்டு காலம் நீங்கள் எல்லோரும் என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்கள். அதற்கு என்னுடைய ஆயுள் முழுவதும் உங்களுக்கு நன்றிகடன் பட்டவன் நான். எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்கள். இந்த ஐந்தாண்டு காலம் உங்களை நான் சுத்தி சுத்தி வந்தேன் அல்லவா? இந்த ஐந்தாண்டு காலம் இரண்டாயிரத்தி பதினாலிருந்து பத்தொன்பது வரை எத்தனை திட்டங்கள் உங்களுக்கு நான் கொண்டு வந்தேன். எண்பது ஆண்டு கால கனவு திட்டம், மொரப்பூர் தர்மபுரி ரயில்வே திட்டம், எண்பது ஆண்டு கால கனவு திட்டத்தை பத்தொன்பது முறை நான் அமைச்சர்களும் அதிகாரியும் சந்தித்து திட்டத்தை நான் கொண்டு வந்தேன் அல்லவா உங்களுக்கு. கடந்த தேர்தலில் நீங்கள் ஒரு தவறை செய்தீர்கள். இந்த ட்விட்டர் அரசியல், பேஸ்புக் அரசியல் செய்கின்ற செந்தில்குமார் அவர்களை நீங்கள் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்களே, எவ்வளவு பெரிய தவறை நீங்கள் செய்தீர்கள். ஐந்தாண்டு காலத்தில் இந்த மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக ஏதாவது ஒன்று அவர் செய்ததை சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒன்றுமே கிடையாது. அதையெல்லாம் நான் செய்த திட்டங்கள், அவர் ஸ்டிக்கர் ஒட்டுகின்றார். தர்மபுரி மொரப்பூர் ரயில்வே திட்டம் நிலுவையில் இருக்கிறது. காரணம், நீங்கள் கடந்த தேர்தலில் தவறு செய்தீர்கள். இந்த தேர்தலில் சௌமியா அன்புமணிக்கு வாக்களியுங்கள். நிறைவாக மூன்று ஆண்டுகளில் அந்த திட்டத்தை நிறைவேற்றி நானும் சேர்ந்து சௌமியா அன்புமணியும் சேர்ந்து அந்த திட்டத்தை நிறைவேற்றி. காவிரியில் ஓடுகின்ற தர்மபுரி காவிரி உபரிநீர் திட்டம், இந்த திட்டம் வேணுமென தெரு தெருவா நான் வந்தேனே, ஊரூராக நான் வந்தேனே, மூன்று நாள் நடைபயணம் மேற்கொண்டேனே, பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினேனே, விவசாயிகளை வைத்து நான் போராட்டம் செய்தேனே, முன்னாள் முதலமைச்சரை நான் பலமுறை சந்தித்து வலியுறுத்தினேனே, இந்நாள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பலமுறை சந்தித்து வலியுறுத்தினேனே, இன்னும் அந்த திட்டம் வரவில்லையே. இந்த திட்டம் ஒரு திட்டம் வந்தால் போதும், தர்மபுரி மாவட்டத்தில் எண்பது விழுக்காடு பிரச்சனை தீரும். இதே இடத்தில் ஆறு மாதத்துக்கு முன்பு இருபத்தி ஐயாயிரம் பேர் சென்ற ஒரு போராட்டம் என் தலைமையிலே நடத்தினேனே, அதை மறந்து விட்டீர்களா?
நிச்சயமாக இதை தேர்தலுக்காக நான் சொல்லவில்லை, ஓட்டுக்காக நான் வரவில்லை, அரசியலுக்காக நான் அந்த திட்டத்தை கொண்டு வரவில்லை. உங்கள் வாழ்க்கை தரம் உயர வேண்டும், என்ற தருமபுரி முன்னேற வேண்டும். தொப்பூர் கணவாய் திட்டம் எத்தனை போராட்டங்கள் பாட்டாளி மக்களுக்கு செய்து பிறகு தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி நம்முடைய மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சந்திக்க வைத்து திட்டத்திற்கு அறிவித்தார். யாரு? கட்கரி, நவீன் நிதின் கட்கரி அவர்கள். அதற்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டுகிறது. மொரப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்தது, அதற்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டுகிறது. இந்த ஒசூர் தருமபுரி நெடுஞ்சாலை திட்டம் அதை கொண்டு வந்தது தேசிய ஜனநாயக கூட்டணி, அதற்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டுகிறது. Hosur Dharmapuri railway doubling electrification அதை கொண்டு வந்தது யாரு? தேசிய ஜனநாயக கூட்டணி, அதற்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டுகிறது. சிப்காட் வர வேண்டும் என யார் முதலில் குரல் கொடுத்தது? யாரு? மருத்துவர் ஐயா, pattali makkal katchi. எத்தனை போராட்டங்கள் நாங்கள் செய்தோம். ஆனாலும் இது அந்த காலத்திலிருந்து கலைஞர் பல அறிவிப்புகள், ஜெயலலிதா அம்மையார் பல அறிவிப்புகள் தொடர்ந்து செய்து, எடப்பாடி பழனிசாமியும் அறிவிப்புகள், ஸ்டாலின் அவர்களும் அறிவிப்புகள் தான். தொடர் போராட்டத்தில் இப்போதுதான் தொடக்க பணிகள். ஐந்து ஆண்டுகள் நீங்கள் இந்த தவறை செய்தீர்கள். இந்த தவறை நீங்கள் செய்யவில்லை என்றால் இந்நேரம் அங்கே சிப்காட்டிலே பல தொழிற்சாலைகள் வந்து இங்கே ஆயிரக்கணக்கான வேலைகள் உருவாக்கி இருக்கிறது. இந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். சௌமியா அன்புமணியும் நானும் சேர்ந்து உங்களுக்கு இந்தியாவில் உள்ள பெரிய தொழிற்சாலை எல்லாம் இங்கே சிப்காட்டிலே நாங்கள் உங்களுக்கு கொண்டு வருவோம். இது உறுதி. மாவட்டம் தொழில் பலம் இல்லாத ஒரு மாவட்டம். எல்லாம் நீங்கள் சிந்தித்து நல்ல முடிவை எடுங்கள். இன்னும் நிறைய பேசணும், இன்னும் நான் போகணும். இது முடிச்சுட்டு நல்லம்பள்ளி முடிச்சுட்டு இண்டூர் முடிச்சுட்டு பெண்ணாயிரம் முடிச்சுட்டு பாப்பார்பட்டியில் போய் முடியணும். நீங்கள் வாழ்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், அரசு ஊழியர்கள் எல்லாம் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி நல்ல ஒரு வேட்பாளர், நேர்மையான ஒரு வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள் செய்யுங்கள். குறிப்பாக அதிமுக வாக்காளர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், அதிமுக வாக்காளர் பெருமக்களே, இந்த தேர்தலில் உங்களுக்கு இங்கே நீங்க அதிமுக இங்க ஆளுங்கட்சியும் கிடையாது, மத்தியில ஆளுங்கட்சியும் கிடையாது, உங்க கூட தேசிய கட்சி எதுவும் கிடையாது. நீங்க யார்கிட்ட போய் கேட்க போறீங்க?
இந்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் வெற்றி பெற்றால் முதலமைச்சர் ஆக போறது கிடையாது. அவர்தான் உங்களுடைய எதிரி. யாரு? திமுக. உங்களுடைய வாக்குகள் எங்களுக்கு போடுங்க, எங்களுக்கு போட்டு நிச்சயமா திமுக தோல்வி அடைய வேண்டும். அதனால அண்ணா திமுக வாக்காளர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், அரசு ஊழியர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், எல்லாவற்றுக்கும் மேல் இந்த மாவட்டத்தில் உள்ள பெண்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள், பெண்களே, தாய்மார்களே, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வேட்பாளர் உங்களில் ஒருவர், உங்களுடைய சகோதரி சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லாம் பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.